Welcome to Indian recipes. இன்றைக்கி நம்ம வீடு துடைக்கிறது பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடு துடைக்கும் போது திரும்ப அதிகமாக தூசி படியாமல் இருக்கிறதுக்கும், நம்ம வீட்டில் கமகமான வாசனை வர்றதுக்கும், நம்ம வீட்டை சுற்றியே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கிறதுக்கும், நம்ம வீட்டில் குட்டி குட்டி பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கும் நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வீடு துடைச்சிங்கன்னா உங்கள் வீட்டு வந்து எப்போவுமே ஒரு பாலிஷாக இருக்கும். திரும்ப வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் போட்டிருக்கிற கல்லுக்கு பாலிஷ் போடணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒட்டடை எல்லாமே அழிச்சிடணுங்க. இந்த ஒட்டடை குச்சி வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சது தான். நான் வந்து பழைய துடைப்பத்தால் செஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த துடைப்பத்தை செஞ்ச வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற ஒட்டடை குச்சி கூட இந்த அளவுக்கு வேலை செய்யாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்யும் இந்த ஒட்டடை குச்சி. அதன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடு துடைக்கிறதுக்காக நாம் ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. அதாவது கல் உப்பு தான் போடணும். அடுத்ததாக நம்ம எடுத்துறதுக்கு என்னென்னா ரச கற்பூரம். இது வந்து நமக்கு பல்லி பாச்சா எல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பீரோவில் வச்சுருப்போம். இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம தண்ணியில் சேர்த்து நம்ம வீடு துடைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கீழே பல்லிகள் வந்து அதிகமாக தொந்தரவு பண்ணாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்ற பூச்சிகளும் வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டெட்டால். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம மூலைகள் எல்லாம் முதல்ல நம்ம தெளித்து விடணும். ஏன்னா வந்து மூலைகள்லாம் தான் நமக்கு வந்து தூசி அதிகமாக படிஞ்சிருக்கும், அழுக்குகளும் இருக்கும். அதனால் நம்ம வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கார்னர் சைடு எல்லாமே நல்லா தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா துடைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீடு துடைக்கும் போது கல்லுப்பு சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த கல்லுப்பு வந்து ஒரு நல்ல கிளீனர் அப்படிங்கிறத விட அதில் இன்னொரு ரகசியமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா அது வந்து கண் திருஷ்டியை போக்குறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து நம்ம முன்னோர்களே இது வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த கல்லுப்பு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, அது மட்டும் இல்லாமல் அசுத்தமான அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம கல்லுப்பு வந்து மெயினாக யூஸ் பண்ணுறதுங்க. அதனால் நம்ம வீடு க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே வந்து அட்லீஸ்ட் ஒரு பிஞ்ச் கல்லுப்பாவது நம்ம போட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம வந்து வீடு தொடச்சிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே அது வந்து படிஞ்சு படிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாம் நினைப்போம் நல்லா தானே நம்ம தொடச்சோம், ஆனால் இப்படி இருக்குதே அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம தொடச்சிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து ஃபேனை வந்து ஆன் பண்ணி வச்சுருப்போம். அதனால நம்ம ஃபஸ்ட்டு துடைக்கும் போது எப்போவுமே ஃபேன் வந்துட்டு ஆஃப் பண்ணியே வச்சுருக்கணும். ஃபைனலாக நம்ம எப்போ நல்ல தண்ணியில் துடைக்கிறோமோ அப்போ தான் வந்து நம்ம ஃபேனை வந்து ஓட விடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம வந்து உப்பில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியிலே நம்ம துடைக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு துடைக்கும் போது உள் சைட்லேருந்து பின்னாடி துடைக்கணும். அதாவது ஃப்ரண்ட்லேருந்து பேக் சைடை நம்ம துடைச்சிக்கிட்டே வரணும். நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதில் தான் நம்ம வந்து வீட்டில் அதிகமாக தூசு படியாமல் இருக்கிறதுக்கும் நம்ம வீடு ரொம்ப பாலிஷாக இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரானைட்டாக இருந்தாலும் சரி, மார்பிளாக இருந்தாலும் சரி, இல்லை டைல்ஸாக இருந்தாலும் சரி, திரும்ப நம்ம பாலிஷ் போடுறதுக்கு அவசியம் இருக்காது. அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா டவ்வோட கண்டிஷ்னர். அதாவது நம்ம ஹேருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதான் இது. இந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கீழே தூசி வந்து அதிகமாக படியாது.
நிஜமாவே இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிற ஒரு விஷயங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இதுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சமாக தான் இது யூஸ் பண்ண போகிறோம் ஃபைனலாக. இது வந்து தரையெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் நாம் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட் அளவுக்கு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து தானாக கலங்காது, அதனால் கையில் நம்ம நல்லா கரைச்சி விடணும் இதில். அதே மாதிரி இதில் வந்து நுரை எதுவும் அதிகமாக வராதுங்க, நாம் தான் கையில் கரைச்சி விடணும். இதை லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை தூர ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம அடிக்கடி கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இடத்துலலாம் நமக்கு தேவையோ அந்த இடத்துலலாம் நம்ம விட்டுட்டு நம்ம லைட்டாக மா போட்டு தொடச்சாவே போதும் இது. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. இதில் வந்து லைட்டாக நமக்கு நல்லா கமகமான ஒரு வாசனை வரும். நம்ம உட்காரும்போது இது வந்து நமக்கு தெரியும் நல்லா வாசனை அடிக்கிறது. இது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வீடு துடைக்கும் போது ஃபைனலாக, அதாவது நல்லா தண்ணியிலெல்லாம் தொடச்சிட்டு லைட்டாக ட்ரை ஆக ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி போட்டு தொடச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு தரை வந்து நல்லா பாலிஷாக இருக்கும். அதே மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். அழுக்கு வந்து சீக்கிரம் படியாமல் நமக்கு சுத்தமாக இருக்கும் எப்போவுமே வீடு. அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமலும் இருக்கும். நமக்கு வீடு துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, கார் வாஷ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கார் வாஷ் பண்ணும்போது கடைசியாக நம்ம வந்து இந்த மாதிரி லோஷன் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு துணியில் இதை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா கா காரில் அதிகமாக நமக்கு தூசி படியாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம டிவியில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். டிவியில் துடைக்கும் போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப தண்ணி எடுத்து அதில் அப்பிடக்கூடாது. லைட்டாக மைல்டாக இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். இல்லைன்னா நமக்கு டிவி டேமேஜ் ஆகிடும். நம்ம தரையில் அதிகமாக நமக்கு கரை படிஞ்சிருக்குது, இல்லை டீ ஏதாவது கொட்டிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சம் ஷாம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் அதை முக்கிட்டு நம்ம தொடச்சி எடுத்தோம்னா ரொம்ப அழகாக க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்லா பாலிஷாகவும் இருக்கும் தரை. இதனால் வந்து தரை வந்து ரொம்ப வழுக்காமலும் இருக்கும் நமக்கு. ஆனால் இதில் நம்ம ஒரு டிட்டர்ஜென்ட் பவுடர் இல்லை சோப்பு தண்ணி ஏதாவது யூஸ் பண்ணோம் அப்படின்னா திரும்ப வந்து அது வழுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நல்லா க்ளீன் ஆகிடும் நமக்கு. அடுத்ததாக பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீடை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கிறதுக்கும் நம்ம வீட்டில் குட்டி குட்டி பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா தசாங்கம். இது வந்து கடையில் கிடைக்கும் நமக்கு வாங்குறதுக்கு. இது வந்து பவுடராகவும் கிடைக்கும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கோன் ஷேப்லேயும் கிடைக்கும். இது விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா அது இது வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஒரு கோயில்லையும் சரி, ஒரு நல்ல இடங்களில் போனாலும் சரி, அந்த இடத்துல எல்லாமே இந்த நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். பாருங்கள், இது வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் நாம் வந்து வீட்டில் இது டெய்லி யூஸ் பண்ணோம் அப்படின்னா சின்ன சின்ன பூச்சிகளும் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் ஃபீல், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க நம்ம வீடை சுற்றியும் சரி. வாங்க இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
தசம் அப்படின்னா பத்து பத்து வகையான மூலிகையால் செஞ்சுருக்கிறதுனால தான் இதுக்கு தசாங்கம் அப்படிங்கிற பெயர் இருக்குது. இதில் வந்து நமக்கு புகை போடுறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகளும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, கெட்ட வாசனை இது எல்லாமே அழிஞ்சு போகிறதுக்கு இது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சவுரிகளெல்லாம் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் சவுரி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கூட தசாங்கத்தை யூஸ் பண்ணிக்கலாம். சவுரி இருந்ததுன்னா இன்னும் நமக்கு அதிக நேரம் அந்த வாசனை வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அந்த ஜவ்வாது கொஞ்சம் அதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜவ்வாது லைட்டாக வச்சாவே போதும், ரொம்ப எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து வச்சாவே நல்ல வாசனையை கொடுக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து அதில் இந்த மாதிரி நம்ம வச்சு கொடுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் அடிக்கடி ஏற்றுறதுனால இந்த குட்டி குட்டி பூச்சிகளெல்லாம் நம்ம கிச்சன்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், அதே மாதிரி ஈவினிங் டைம்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு அதிகமாக கொசு தொல்லை வரும். இந்த மாதிரி கொசு எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி புகை போடும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் சவுரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே தசாங்கத்தை இந்த மாதிரி கற்பூரத்தில் ஏற்றி வச்சிங்கன்னா அது வந்து தானாகவே பற்ற ஆரம்பி, அதாவது அது காலியாகிற வரைக்கும் அதுலேருந்து நமக்கு புகை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட சவுரி இல்லை அப்படின்னா சின்னதாக இந்த மாதிரி ஒரு பாத்திரமோ ஏதாவது ஒரு ஸ்டாண்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு நாம் இதை ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு கற்பூரத்தை ஏற்றி வச்சோம் அப்படின்னா இது தானாகவே நமக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல வாசனை வருங்க. இது எரிஞ்சிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இது நாம் டெய்லியும் பண்ணலாம், இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் கூட பண்ணலாம். அதாவது வாரத்தில் ரெண்டு நாள் கூட இந்த மாதிரி பண்ணலாங்க. இது வந்து நான் சாயங்காலம் டைமில் தான் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு கொசு அதிகமாக வந்து ஏறும். அந்த டைமில் நம்ம பண்ணோம் அப்படின்னா கொசு தொல்லை, அந்த ஈ தொல்லை எல்லாமே வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.